ஓகே மக்களே, இங்க வந்து இப்போ அடுத்த நாள் கூட ஆச்சு. அடுத்த நாள் ஆகி இதோ நம்மளோட சிந்தாக்காவும் மாட்டி என்ன மாதிரி இருந்தது பெட் எல்லாம் ஓகேயோ நித்தர
உம்மா சூப்பர் பெட். அதே மாதிரி எனக்கு ஒரு பெட் ஒன்று வாங்கிட்டாங்க.
ஆ அந்த மறக்காம எனக்கு சொல்லுங்கப்பா, அந்த லிங்கை உங்களுக்கு நான் அனுப்பி விடுறதுக்கு.
ஐயா, சுஜி விட்ட ஒரு பெட் இருக்குது, செம நித்துற.
ஸோ சிந்தாக்கா எலமனோட கையோட அவக்கு ஆஃப்கோர்ஸ் நான் வந்து இப்போ என்ன சொல்றேன், இப்போ பிரியாணி மாதிரி சுஜி வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் எனக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்யறா. ஸோ அதை வந்து இப்போ நான் காட்டுறேன். இந்த முறை
ஒன்றில் பிரியாணி, ஒன்றில் பிரேக்ஃபாஸ்ட். சூப்பரா செஞ்சிருக்கிறீங்க.
இங்க வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் வா. ஸோ இதுதான் இன்றையோட பிரேக்ஃபாஸ்ட். யம் யம்.
அதோட இண்டியோட சிந்து அக்கா இங்க. அந்த சிந்து அக்கா போய் இந்த சிந்து அக்கா வந்துட்டேன்.
ஏ
சுஜிட்ட ரெண்டு சிந்து அக்கா இருக்கு. என்ன சுஜி?
யா, ஆனா உங்களோட பேர் வந்து சிந்தியா, அவன சிந்துஜா.
ரெண்டு
ஆனா ரெண்டு பேரும் சிந்தாக சிந்தாக தான் இந்த வாய்க்குள்ள வருது.
சிந்து ரெண்டு சிந்து அக்காவும் அவட ஃபேவரட்.
யா, என்ன ஆரியன் மாமா எசன் ஆரியன் பிகா பிகா யா ம் ஓகே.
சுஜி பான் செய்திருக்கிற அவாவே பக்கன் பண்ணினவ.
ஓ, நானே கையால கொளிச்சு எல்லாம் பேக்கிங் பண்ணுனேன்.
பக்கன் கையால குழைச்சு பேக்கிங் பண்ணவா.
ம் சரியா, ஜூஸா ஆரியன் குட்டிக்கு ஜூஸா.
ஜூஸா? ஆரியன் என்ன ஜூஸ்? ஃப்ரூட் ஜூஸா? அப்ப சுஜி, நான் யோசிக்கிறேன் என்னண்டா சுஜி, நீங்க எனக்கு இடியப்பம், புட்டு, சொதி, சம்பல், தோசை, இட்லி எல்லாம் வச்சு தருவீங்கன்னு பார்த்தா நீங்க என்ன வெள்ளைக்காரன் மாதிரியே இந்த சிந்து அக்காவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டீங்க.
என்ன சிந்தாக்கா? நீங்களும் இந்த முறை என்ன சொல்ற, ஒரு வெஸ்டர்ன் சாப்பாடு சாப்பிடுவோம் தானே. எப்ப பார்த்தாலும் இடியப்பம் புட்டுண்டா என்னப்பா உங்களோட வயிறு, அதுவும் பாவம் தானே.
அதுதான் இன்றைக்கு வந்து நாங்க வந்து இன்றைக்கு சுஜி செஞ்ச வெஸ்டர்ன் ஜஸ்ட் சாப்பாட்டுக்கு இறங்கிட்டோம். சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கு, வாசமெல்லாம் கம கமன்னு இருக்குது.
யா, இது வந்து இந்த ஏன் போத்தல் இருக்குது தானே, இது இது வந்து செயல்பார், இது வந்து செயல்பாடு செஞ்சது.
ம் செல்பரா செஞ்சது
ஆனால் இது நேற்று நான் சொன்னேன் நான் என்னோட நெய்பர்ஸ் நான் கூப்பிட்டான் ஆரும் கிஃப்ட் எல்லாம் பண்ணினதுண்டா.
ஃப்ரெண்ட அதே தந்தவ.
அப்போ அவங்க கிஃப்டாக கொண்டு வந்தவங்க. ஏன்னா நான் அவைக்கு என்ன சொல்ற பிரேக்ஃபாஸ்ட் கூப்பிட்டானுண்டு.
இதுவும் செல்பராயா செஞ்சீங்க.
இது வேண்டினது.
அடுத்த முறை வரைக்கும் நீங்க சோக்குலா செஞ்சு வைக்கணும் எனக்கு.
யா ஓகே, செய்யலாம் செய்யலாம் தானே. இது ஸ்ட்ராபெரி, இது கடையில் வேணும்னு ஸ்ட்ராபெரி ஹார்ட் போட்ட பூஸ்ட்
இது கடையில வாங்கின ஸ்ட்ராபெரி. அடுத்தது வந்து ஹார்ட், சுஜிட ஹார்ட். சுஜி வந்து என்ன சொல்றது, அவ அவ அன்பான பிள்ளை, கொஞ்சம் நெளிஞ்சு போச்சு ஹார்ட்.
கொஞ்சம் கொஞ்சம்.
அது சிந்துவ கடை ஹார்ட் மாதிரி இப்ப இருக்கு இப்ப இந்த நிலைமைக்கு.
சிந்து பக்காட ஹார்ட் எப்படி நெளிஞ்சு போயிட்டு பாருங்க நாங்க எப்படி செய்யறோம்.
வாவ், நல்லா இருக்குதானே?
ஐயா, இப்ப ஹார்ட்டை வந்து நிமித்தியாச்சு. ஹார்ட்டை நிமித்து ஹார்ட்டை நிமித்து தான் நான் இங்க வந்தேன். நான் ஹார்ட்டை கொஞ்சம் சொத்தியா போயிட்டேன்.
சொத்தியான ஆட்டை இப்ப நிமிர்ந்து விடுவோம்.
யா, உண்டு. மற்றது
மெட்டது இஞ்ச இதுல
இது வந்து கேச சிங்கன்னு சொல்றது என்ன?
இது நார்மலா நாங்க சிங்கன் தான் சொல்றது. கேச சிங்கன்.
சுவிஸ்காரர் வந்து கேச சிங்கன்னு சொல்றதா ஏதோ ஒன்று சொல்றதா நினைக்கிறேன்.
ம்
இது சலாமி.
யா,
இது வந்து கேசையும் மற்றது வந்து மொசரலாவும்.
மொச்சரெல்லா. ம்
இது வந்து பப்ரிக்கா.
யா, இதை வந்து வதக்க நான் உள்ளி எல்லாம் போட்டு
உள்ளி போட்டு கொஞ்சம் உள்ளியை போட்டு வதக்கிருக்கா நல்லா இருக்கும், நல்ல வாசமா இருக்கும்.
இதை நல்லா அந்த பானோட வடிவ சாப்பிட்டீங்கன்னா நல்லா இதாக இருக்கும்.
ம் இது வந்து முட்டை.
ம் இந்த முட்டையில வந்து பால் எல்லாம் போட்டு கலக்கு நான்.
அப்ப இருக்குது ஒரு கலக்கு இருக்குது. இது வந்து கெமுசே போட்டு உள்ளு.
இதுவும் இதுவும் ஹம் தான். ஆனால் இதுக்குள்ள அந்த கெமியூஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம்.
இது நார்மல் சீஸ்.
யா, இது நார்மல் சீஸ். யா,
இதுக்கு என்ன பேர்?
இதுவும் சலாமி.
சிங்கன் சலாமியா.
இது இது வந்து இதுவும் சலாமி. ஆனால் இது வந்து கோழிண்ட சலாமி, அது வந்து மாட்டுண்ட சலாமி.
இங்க எங்கட ஆரியன் குட்டி.
ரின் ஃப்ளாஷ் இஞ்ச ஆரியன்
ஆரியன் குட்டி என்ன செய்றீங்க? இப்ப நாங்க சாப்பிட போறோம்.
அக்கா என்ன மாதிரி இருந்து சாப்பாடு?
சாப்பாடு சூப்பரா இருந்தது. வயிறு ஃபுல் ஆயிட்டு. சுஜி இந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கட்டாங்க. என்ன என்னால இதுக்கு மிஞ்சி சாப்பிட இயலாது. சுஜி வந்து நான் நிறைய சாப்பிடுவேன், நான் நிறைய சாப்பிட மாட்டேன்.
ஆனா இதுதான் சின்னாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தானே?
எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பப்ரிக்காயும் வந்து குடமிளகாயில வந்து வதக்கி கொண்டிருக்கும் போது அதுக்குள்ள கொஞ்சம் உள்ளியை குட்டி குட்டியா நறுக்கி போட்டிருக்கிறா. அந்த குடமிளகாயும் அந்த உள்ளியும் வதங்கி வரும்போது ஒரு வாசம் வந்தது, செம்மையா இருந்தது.
ம் ஆனா இது ஆனா இதுல வந்து கண்டிப்பா சன்ஃப்ளவர் ஆயில் போடக்கூடாது, ஒலிவன் ஆயில்.
நான் தான் காலி பண்ணினேன். ஒளிவ ஆயில் ஒலிவ ஆயில செய்தவா நான் தான் ஃபுல்லா காலி பண்ணினேன்.
ம்
கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்குது நண்பனுக்கு. எங்களோட உயிர் நண்பன் நித்திர ஒழும்பினா அப்புறம் அவருக்கு தான் இதெல்லாம் மிச்சம் வச்சிருக்கிறோம். நாங்க நாங்க இப்ப வெளியில போய் அடுத்த அடுத்த சாப்பாடு வந்து வெளியில போய் கடையில சாப்பிட போறோம். வேணாம்.
யா, அதுக்கு முதல் வந்து நாங்கள் அந்த நியூ இயர் ஸ்பெஷலை காட்டுறேன் உங்களுக்கு.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்காங்க?
இருக்குது.
அங்க இருக்கா சர்ப்ரைஸ்?
ஓ
ஆரா நிக்கணுமோ? ஆரோ வந்து சர்ப்ரைஸா நிக்கணுமாங்க.
ஸோ அங்கே போயிட்டு நான் காட்டுறேன். ஓகே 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 மக்களே.
ஓகே,
ஸோ சுஜி வந்து இப்போ அழகா வெளிக்கிட்டு இப்போ
ரொம்ப அழகா இருக்கிறா.
இனி மூன்று மணி ஆச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த என்ன சொல்றது ஃபங்க்ஷன் என்று சொல்லலாம், அதை வந்து இப்போ தொடங்க போகுது. ஸோ அதில் வந்து அந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனில் தான் நாங்கள் எங்களோட சிந்து அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. இது வந்து அப்போ என்ன சொல்லி கொண்டு இருக்கிறேன், அவ அதை ரியாக்ஷன் கொடுத்து கொண்டு இருக்கு, என்ன யோசிச்சு கொண்டு இருக்குதா, என்னடா செய்ய போறா, யாரடா கூட்டி கொண்டு வர போறான்ட்டு அந்த மைண்ட் செட்டில் ஒன்று இருக்குது. பட் அது அவாக்கு பிடிக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வரவே தெரியல. பட்
சிந்துக்காக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? யாரது யாரது? சிந்து சிந்தக்காக்கு பிடிச்சது யாரது?
யாரது யா பாப்போம் பாப்போம் வெயிட்.
வெயிட் பண்ணி பாப்போம் யாரை கொண்டு வந்து எனக்கு காட்ட போறா சர்ப்ரைஸா வந்து.
அதுதான் சிந்தாக்கா வந்து எனக்கு ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்தது. இது வந்து என்னென்றா ஹம்லெட் என்று சொல்லி அந்த சாக்லேட் கம்பெனி பிரலீனன். இது வந்து பிரலீனன், பட் அது ரொம்ப யம்மியாக இருக்குது. ஸோ யம்மி,
ஸ்வீட் கூட, சாக்லேட்டை விட ஸ்வீட் கூட.
நல்ல ஸ்வீட் கூட. இது வந்து டார்க் சாக்லேட், நார்மல் மில்க் போட்டு கலக்கணும், சாக்லேட் மில்க் போட்டு கலக்கணும்.
நாங்கள் சாப்பிட்டோம் முதலே.
இந்த ஒயிட் சாக்லேட் யா இந்த இதில் இருக்குது, இந்த இதில் காட்டும் இங்கே.
ஒயிட் சாக்லேட் நாங்கள் சாப்பிட்டோம். இது கஜிண்ட, அது சுஜிண்ட. சுஜிண்ட முடிச்சாச்சு, கொஞ்சம் தான் இருக்கு.
யா
இது கஜிண்ட.
இவ பார்க்கும்போது நான் சார் கஜிண்ட எங்கேயாச்சும் ஒளிச்சு தான் வச்சுட்டு போவா சந்தேகத்தில், நான் எடுத்து சாப்பிட்டுடுவேன்ட்டு.
சுஜி வைக்காம சாப்பிட்டுட்டா அப்ப இந்த நண்பனுக்கு இல்லாம போயிடும்ல.
ஸோ இதுதான். யா ஓகே, என்ன மாதிரி
நாங்க இப்ப வந்து வெளிக்கிட்டு இறங்குறோம். குளிர் தானா சரியா?
யா வடிவா யா இங்கே
இவன் ஊர் இவையில ஊர் சரியான குளிரா இருக்குது. எங்கட ஊர்ல ஸ்னே ஸ்னே கொட்டி இருந்தாலும் ஆனா குளிரே இல்லை. இங்க ஸ்னே எல்லாம் ஆனா பயங்கரமா குளிருது.
நான் என்னப்பா செய்யறது, கிளைமேட் அப்படி ஆயிடுச்சு நம்மளோட உம்பட்.
காதெல்லாம் முடிய புகைக்குது.
ம் யோசிக்கிறேன்.
இப்ப வந்து போத்து மூடி கொண்டு போவோம் நான் வெளியில வெளியில இறங்கோ.
யா வடிவா போத்துக்கணும், பக்கத்தில் தானே, அதனால ஓகே, அது டக்குன்னு போயிட்டு வரலாம்.
ம் ஓகே.
ஓகே மக்களே, ஸோ வாங்க நாங்கள் நடந்து வெளியால போவோம். வாவ்
இப்ப பாருங்க, இயற்கையை இப்பதான் காட்டணுமா? நாலு மாடு புல்லு இப்பதான் எனக்கு இயற்கையை காட்டுறா.
வாவ்,
இயற்கை மகள் இல்லாத இடத்துல வந்து என்ன இயற்கை இல்லையா? என்ன உங்களோட ஊர்ல மலைய காணையில
மழை எல்லாம் போயிட்டு இனி சம்மர் இனி சம்மர் டைம்ல தான் காணலாம்.
புக்ஸ்ல நான் எனக்கு மேக மூட்டத்துக்குள்ள மறைஞ்சிட்டுது மலை.
ஓ
இது எனக்கு சுஜி வாங்கி தந்தவா இந்த சால். அவக்கு தெரியும் அவட ஊர்ல குளிர் அப்படின்னு சிந்தக்கா சாலை விட்டுட்டு வந்துருவாண்டு. இப்ப பாருங்க போத்து மூடிக்கொண்டு திரியிறோம் நட பயணம். நல்லா இருக்கா? நான் அந்த குளிருக்கு இந்த சால் வடிவா இருக்கா?
அந்த உங்களுக்கு அந்த இல்ல உங்களுக்கு அந்த வடிவா இருக்குது. ஓ உண்மையா வடிவா இருக்கு. ஒரு போஸ் ஒன்று செய்யுங்க பாபு,
டெடி பேர் டெடி டெடி பேர் மாதிரி நிக்கிறேனா?
ஒரு போஸ் கொஞ்சம் சிரியங்களாப்பா, என்னப்பா?
என்ன ஓகே
ஓகே, என்ன மாதிரி சிந்தாக்கா?
யா ஹாப்பி. நீங்க என்ன சர்ப்ரைஸ் பண்ணி விட்டீங்க? கடைசியா விளையாட கூட்டி கொண்டு வந்தீங்க. பவுலிங் விளையாடுறதுக்கு நல்ல ஹாப்பியா.
Yeah, bowling விளையாடு.
செல்லக்குட்டி வந்து சர்ப்ரைஸ் தான் பண்ணுவா. நான் எதிர்பார்க்க முடியாத சர்ப்ரைஸ்.
நாங்க இப்ப எல்லாரும் சேர்ந்து bowling விளையாட போறோம்.
போலிங் விளையாட கூட்டி கொண்டு வந்து மார்க்கெட் பார்க்க மார்க்கெட் பார்க்கன்னு கடைசியா பால் விளையாட கூட்டி கொண்டு வந்திருக்கேன். நான் என்ன பேபியா? ஆ
நீங்க நோண்ட சொல்ல சொல்லுவீங்கனாலதான் நான் மார்க்கெட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவேன்னு போய் சொன்னிட்டேன்.
நான் அங்க சொல்லியிருந்தா மாட்டு படுத்திருப்பேன் பெட்ல போத்து மூடிக்கொண்டு.
அதேதான் அதேதான். ஏன்னா எனக்கு ஏற்கனவே சிந்தாக்காவை தெரிஞ்சனால எனக்கு தெரியும்.
ஓகே, என்ஜாய் பண்ணுவோம் ரெண்டு பேரும்.
யா ஓகே, பேரெல்லாம் எழுதியாச்சு, வாங்கோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பேர் எங்க எழுதியாச்சு? நான் வந்து பிங்க் கலர் எடுக்கிறேன். பிங்க் கலர்ல
உண்மையுமே பாருங்க பாருங்க பாருங்க.
சைட்ல வந்து எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்.
ஆமா போயிடுச்சு.
எங்க போட்ட நீங்க பால? எங்க போட்ட நீங்க?
Yeah, wow, wonderful.
எல்லாம் விழுந்துட்டா?
Yeah, என்ன விழுந்துட்டது?
வா, பிராவோ!
லக்காரியன்?
என்ன சாப்பிடுறீங்க நீங்க? எனக்கு எனக்கு சுஜி புளிக்குது. சுஜி புளிக்குது. அம்மாக்கு அம்மாக்கு தரோம். எங்க எங்க மம்மிக்கு மம்மிக்கு மம்மிக்கு. ஆரியன், சியர்ஸ் சியர்ஸ்.
நொக்மல் நொக்மல்.
Cheers.
நான் குடிக்கலாம் அப்படியே.
So மக்களே, நாங்கள் வந்து இங்கே இப்போ பவுலிங் எல்லாம் விளையாடி வேண்ட அடுத்த நான் எல்லாம் பொம்மைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தோம்.
நாங்க வின் பண்ணி நாங்கள் பொம்மையெல்லாம் மிஷினுக்குள்ள மிஷினுக்குள்ள போட்டு மூன்று பொம்மை இதே மாதிரி வின் பண்ணாங்க.
யா, இங்க ஆரியம் காட்டுங்க பொம்மையை காட்டுங்க. அங்க வாய்ஸ் wow. Yeah, yeah, nice. Wow, wow, wow.
தான் நாங்க மூன்று மூன்று வின் பண்ணாங்க.
யா, மூன்று இது மாதிரி ஒன்று அந்த என்ன சொல்றது ரியோன்னு சொல்றது பப்பாக்காய் ப்ளூ கலர் ரியோ இருக்குது. அதுல ஒன்றும் ரெண்டு இதே மாதிரி நாய்க்குட்டியும். ஸோ நல்லா ஃபன்னா போச்சு. என்ன சொன்னாங்க?
செம செம ஜாலி. நான் வந்து சுஜி சுஜிகிட்ட வந்தாலே நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். சுஜியை பார்த்தாலே அது தனி ஒரு எனர்ஜி ஒன்று வரும்.
ஓ, எனர்ஜியோட இப்படி புஷிக்குண்டோண்டு
ஆனா என்ன குளிரா இருக்கு புக்ஸ்ல, அதான் ஒன்று செம குளிர்.
சம்மருக்கு வாங்க. அப்ப சம்மர் சம்மர் என்ன சொல்றது, சம்மரும் விண்டரும் ஒழுங்காவும் வருது இல்லை.
சம்மர் இருக்கு பாப்போம்.
இஞ்ச ஸ்னோவும் கொட்டுது இல்லை. சம்மருண்டா
இங்க சம்மர் நல்லா இருக்குமா புக்ஸ்ல?
பெருசா என்ன சொல்றது, ஓகே. இப்போ இந்த வருஷம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது.
ஆனா எப்பவும் இப்படித்தான் இருக்குமா என்ன ரோடுகள் இந்த இயற்கையா இருக்கா இல்ல கொஞ்சமே.
ஆனா எப்போதும் இப்படி ம் எப்போதும் இப்படிதானே இருக்கும். யா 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 அந்த பெருசா இதா இருக்கு.
ஆனா செம ஜாலியா இருந்தது. நாங்க இப்ப போய் சமைக்க போறோம்.
யா, இட்லி.
சுஜி குட்டிக்கு நான் சமைச்சு தரவா இல்ல சுஜி குட்டி எனக்கு சமைச்சு தர போறீங்களா?
நான் இறால் கறி இது வரைக்கும் விட்டு வச்சதே இல்லை.
அதுக்கு சிந்து அக்கா நீங்களே சமைச்சிடுங்க.
இன்டிரெக்டா சொல்றேன் நான்.
நான் சமைச்சு கொடுக்க போறேன் சுஜிக்கு.
நான் ஹெல்ப் பண்றேன்.
சுஜி ஹெல்ப் பண்ண போறா. வெங்காயம் மிளகா வெட்டி தர போறா.
ஓகே
நான் வந்து இறால் குழம்பும் சாம்பாரும் வச்சுட்டு நாங்கள் வந்து இட்லி அவிக்க போகிறோம்.
ஓகே சூப்பர். அப்ப நாங்க வீட்டை வந்து சந்திப்போம்.
வீட்டை வந்து சந்திக்கிறோம். சுஜிக்கு நான் வந்து இறால் குழம்பு வச்சு கொடுக்க போறேன். இறால் குழம்பு, அடுத்தது இட்லிக்கு சாம்பார் வச்சாச்சு.
யாம்.
இட்லிக்கு சாம்பார் வச்சாச்சு. அடுத்தது இட்லி மா ரெடி. அடுத்தது சட்னி அரைக்கணும். ஓகே சுஜி,
ம் செந்தாக இங்க வந்தோன்னா ஒன்லி வேலை என்ன?
நான் எங்க போனாலும் நான் தான் வேலை செய்வேன், நான் தான் சமைப்பேன். அம்மா வீட்டை போனாலும் நான் ஒரு தடவையும் சமைக்க விட மாட்டேன், நான் தான் சமைச்சு கொடுப்பேன்.
ம் இந்த சுஜி வந்து இங்க பாருங்கப்பா, சுஜி ஒன்றுமே செய்யலைன்னு நீங்க நினைக்காதீங்க. இங்க இறால் தான் இப்போதான் முடிச்சேன் நான்.
இறாலை கிளீன் பண்ற வேலைவா?
இறால் க்ளீன் பண்ணி என்ன தலையை கட் பண்ணி எடுத்தது இங்க. சிச்சிங் thank you சிந்து அக்கா. ஆனா இங்க பார்த்தாலே தெரியும் செம்மையா இருக்குது சாம்பார் எல்லாம்.
இட்லி அவிக்கணும். இட்லி அவிச்சா தான் இருக்கும்.
Yeah.
Idli அவிச்சா அது இட்லியை வந்து சாப்பிட்றதால மண்டையில வைக்கிற மல்லிகை பூவான்னு நீங்க குழம்புவீங்க. அப்படி இருக்கும் இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். சுஜி நினைக்க சுஜி சிந்துவாக்கா நான் தலையில வைக்கட்டா நாலு குளத்தை நாலு இட்லி எடுத்து.
என்ன சுஜி?
அதேதான் பார்ப்போம். இன்றைக்கு தான் நான் அந்த என்ன சொல்ல சரியான நான் வந்து ஏற்கனவே ஒருக்கா செஞ்சிருக்கிறேன். ஆனா அது கல் பண்ணி சோறு
அந்த கிள்ளி
சாம்பார் சாம்பாரை நான் செஞ்ச சாம்பார் தண்ணியா வந்து கிடந்தது.
இது வந்து இந்தியாவில் செய்யற சாம்பார் மாதிரி.
உம் கருவேப்பிலையும் இருந்தது பாத்தீங்களா?
எல்லாம் போட்டுடா, எல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ
அதுகள் இல்லாம சமையலா சிந்தோக்காக்கு எல்லாம் கரெக்டா இருந்தா தான் நான் சமையல் கட்டுக்கே வருவேன். எல்லாமே இப்போ கூட விட்டேன். இப்போ வந்து நாங்கள் அடித்த இட்லி மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வந்துட்டுது. இதில் தான் சுஜிக்கு வந்துன்னா மல்லிகைப்பூ மாதிரி இட்லியை வச்சு கொடுக்க போகிறேன். சுஜியே குழம்போணும். இது வந்து இந்த இட்லியை வந்து சாப்பிட்றதா இல்லை தான் தலையில தூக்கி வைக்கிறதாண்டு
எனக்கு நான் அன்றைக்கு செய்யக்க எனக்கு இப்படி வரவே இல்லை இப்படி.
இப்படி புளிக்க வச்சுட்டு தான் நீங்கள் இட்லியா வைக்கணும். இல்லாட்டி ஆக்களோட மண்டையை தான் எரிஞ்சு உடைக்கணும் இட்லியால. இப்போ பாருங்க, உங்களுக்கு மல்லிகைப்பூ மாதிரி சிந்துவாக்கா அப்படி இட்லியா வச்சு தரணுண்டு. ஓகே, வாவ்.
வாவ்.
இட்லி புளிச்சு பதத்துக்கு வர்றேன்னா இதுதான் இட்லின்ற பதம். இப்படி வந்தாதான் இட்லி வந்து மல்லிகைப்பூ மாதிரி வரும் சுஜி, சரியா? இப்போ நீங்க இப்படி புளிக்க வைக்கணும் இட்லியை.
ம்ஹும்.
இப்போ வந்து புளிக்க வச்சுட்டு இப்படி கிண்டிட்டு தான் இட்லி ஊற்றணும். இதுல நான் தோசையும் சுடுவேன். நாளைக்கு தோசை சுட்டு தரேன்.
ஆனா வெந்தயம் போடல.
இந்த தோ இதுக்கு வந்து வெந்தயம் போடுற இல்லை சுஜி. இது வந்து இந்தியன் இட்லி.
ஆஹா.
ம் விருப்பம் வேண்டா
அ, இந்த இதை அ, இந்த என்ன சொல்ற இதுவும் அப்படியே இப்ப தோசையும் சுடலாம் அப்ப.
தோசையும் சொல்லலாம்.
சோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு.
நீங்க நீங்க வந்து சுஜி, நீங்க வந்து வெந்தயம் போட்டீங்கன்னா ஸ்ரீலங்கா தோசைக்கு போடலாம்.
ஓ.
இப்படி நீங்க செய்யறேன்னா இதுக்கு வெந்தயம் போட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு வெந்தயம் போடணும்னு மனசுல ஆசை இருந்தா நீங்க வெந்தயம் போடலாம்.
ம்ஹும்.
அது உங்களோட விருப்பம்.
ம்ஹும்.
சில பேருக்கு விருப்பம் வெந்தயம் போட்டா நல்ல மண்டு. ஆனா நான் ஒரு நாளும் வெந்தயம் போடுறேன் இல்லை, வெந்தயம் போடுறேன் இல்லை கூடுதலா இப்படியான இட்லி இருக்கு நல்லா வந்துட்டு.
ம்ஹும்.
எனக்கு ஒரு டிக்டாக் வீடியோ மாதிரி எடுத்துக்கணும்.
ம்.
ஆவலோட காத்திருக்கிறீங்க இட்லி பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இந்த முட்டையிலேயே சுஜி ஐயா தண்ணி குறைவா வைக்கணும்.
முட்டையிலையோ?
நீங்க பாருங்க எப்படி வந்திருக்கு இட்லி.
எனக்கு மட்டும்தான் முட்டை.
எடுத்து காட்டுறேன், நல்லா வந்திருக்கு.
வாவ்.
சுஜிக்கு ஹாப்பி. இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு.
இங்க
இப்ப இப்ப யோசிக்கிறீங்களா?
வாவ்.
இதை வந்து
நான் இப்பதான் யோசிக்கிறேன். நான் இப்ப இதை வெடியால எடுக்கிறத எப்படி நீங்க செய்யறது?
இதை கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஒவ்வொன்று ஒன்றா வழியில எடுத்துட்டு இதுல இதுல கொஞ்சம் முட்டிட்டு கொஞ்சம் மாவை குறைச்சி வைக்கணும்.
ம்ஹும்.
மாவை கொஞ்சமா குறைச்சி வைக்கணும்.
இதுல நீங்க ஏதாவது பூசுனீங்களா? இல்ல தானே என்ன?
ஒன்றும் பூசல.
ம்.
எடுத்து காட்டணும் உங்களுக்கு எப்படி எடுக்கணும்.
இப்படி இப்படி சலிக்கணும், சரியா?
ம்.
அப்பதான் அது தானா கலந்து வரும். ஆனால் கொஞ்சம் ஆறும்.
ஆஹா.
நீங்க வந்து ரொம்ப ஆறக்கு முன்ன எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா அது வந்து பிஞ்சிடும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
ம்.
எடுத்துட்டு தான் நாங்கள் அடுத்த அடுத்த மாவு ஊற்றலாம்.
ம்.
தண்ணி திறந்து விட்டு,
நல்ல வேளை இந்த இந்த நாட்டில் தண்ணி பிரச்சனை இல்லை.
தண்ணி பில் இல்லை, தண்ணி திறந்து விட்டு
வாவ்.
நல்லா சாஃப்டா வந்திருக்கு.
ம்.
நண்பன் பார்த்துட்டு ஆச்சரியப்பட போறான், எங்கட வீட்டுல இப்படி ஒரு மல்லிகைப்பூ மாதிரி இட்லியான்னு நண்பன் பார்த்து ஆச்சரியம். வேற நண்பனா எங்கட உயிர் நண்பன் கஜி பார்த்துட்டு இப்ப வந்து ஆச்சரியப்பட போறேன்.
ஷோ.
கொஞ்சம் மாவை குறைய விடணும். உங்களோட தட்டு வந்து சின்ன, நாங்கள் பெரிய கரண்டியால் விட்டு நாங்கள் இப்போ அடுத்த முறை வந்தாலும் இட்லி அவிச்சு தர சொல்லி கேட்பீங்களா சுஜி?
ஓ.
அடுத்த முறை பிரியாணி இல்லையா சிந்து அக்கா?
அடுத்த ஆனா அடுத்த முறை நீங்க வந்தீங்கன்னா நானே செய்வேன் இட்லி.
இட்லி செய்வீங்களா?
யா
இப்படியே செய்யணுமா? நான் சிந்தக்கா சொல்லி தந்த மாதிரி
யா. அளவுகள் இப்போ எனக்கு தெரியும் தானே செய்ய போகிறோம்.
இப்படியே எடுப்போம்.
Wow wow.
எடுத்து ஊற்றி கொஞ்சம் வேணா கிச்சன் தான் கொஞ்சம் சின்னனா இருக்குது. எங்களோட சமையலுக்கு பாத்திரங்களை பரப்பி போட்டு வச்சுக்கிறோம்.
ம். அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க இந்த மக்கள். என்ன
சுஜின்ற மக்கள்
மை மக்கள் எல்லாரும் ஸ்வீட்டான மக்களுகள்.
இந்த அளவு காணுமா தண்ணி குழம்பு? சுஜி வந்து தண்ணியா வைக்கட்டாமா?
சூப்பர்.
இந்த அளவு காணுமா? என்ன
யா, நல்லா.
கறிக்கு தேங்காய் பாலை விட்டுட்டு முடிக்கிறோம்.
ம்.
தேங்காய் பாலையும் விட்டு
அப்படியே இறக்கி விட்டால்
கருவேப்பிலையும் போட்டுட்டு கணக்க விடக்கூடாது தேங்காய் பால். ஏன் தெரியுமா சுஜி?
ஏன்?
ஏன் தேங்காய் பால் கூட தேவைன்னு சொன்னா சுஜி,
ம்.
தேங்காய் பால் விட்டு அப்படி இறால் கறி வந்து இனிக்கும்.
ம்.
இறால் கறியில ஒரு இனிப்பு தன்மை இருக்கும், தேங்காய் பால்லையும் இனிப்பு தன்மை இருக்கும்.
ம். ம். ம்.
சரி, அதனால தேங்காய் பால் கணக்க விட தேவை இறால் குழம்புல இந்த இனிப்பு தன்மை இருக்கிறதால.
ம்.
இப்போ உங்களுக்கு இறால் குழம்பு ரெடி சுஜி. நீங்க இப்ப இட்லியும் இறால் கறி, சாம்பார், சம்பல், சட்னி.
வாவ், சூப்பர்.
இப்ப வந்து நாங்க வந்து இட்லி எல்லாம் அவிச்சு முடிச்சாச்சு. நாங்க நாங்கன்றோம், நீங்களாம் யாருன்னு கேட்பீங்க. நான் நான் மட்டும்தான்.
பாவி பாவி பாவி, உளுந்தெல்லாம் ஊரு விட்டது நானு.
சுஜி வந்து உளுந்த ஊற விட்டவா, நான் வந்து உளுந்த அரைச்சு அடிச்சு, ஆ அடிச்சது நீங்க தான் சுஜி. மிஷின்ல அடிச்சு தந்தது நீங்க தான், உளுந்து அடிச்சு தந்தது சுஜி.
அது ஓ நான் ஆனா சத்தியம் சொன்ன நானே சின்ன மிஷின் அடிக்காதுண்டு.
யா நான்
ஏன்னா நான் முதல்ல ஒரு மிக்சர் ஒன்று ஓன் பண்ணேன், என்னடா உளுந்து இன்னும் அப்படியே கிடக்குதுண்டு. நீங்க நைஸ் அங்கால போனீங்க தானே, சொல்ல பயமா இருந்தது, மிக்சர் அடிக்குது இல்லைண்டு, ஆயிரம் ரூபா மிக்சர் அடிக்குது இல்லைண்டு.
ஆ, ஏதோ அது ஆ?
பேருந்து இன்னும் முறை கூட கடைசி ஷோன்ஸ் இன்னும் மிக்சருக்கு கொடுத்து விட்டேன், ஃபுல் பவரை கொடுத்து விட்டேன் நான் அதுக்கு.
அதுக்கப்புறம் அடிச்சது.
அதுக்கு பிறகுதான் ரூ பெரிய சத்தம் எல்லாம் கொட்டுது.
யா
அதை பிறகுதான் வ- வடிவா அடிச்சது.
இப்போ வந்து நாங்கள் இட்லி வந்து நல்லபடியாக அவிச்சாச்சு. சுஜியை வந்து சாப்பிட வைக்க போகிறோம், அதுதான் அடுத்தது. சுஜி நீங்கள் வந்து செல்ஃபியில் எடுத்தால் தான் நான் உங்களை சாப்பிட வைக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா இருக்கேன், ரெண்டு மூணு நல்லா இருக்கு, ரெண்டு போன்லையும் நல்லா இருக்கிறேன் ரெண்டு பேரும்.
<laughs>
சுஜி கொஞ்சம் இப்படி இப்படி மூக்கை தூக்கி வச்சுக்காம கீழே இருக்குங்க மூக்கை. ஐயா ஆ அப்படி இல்லை, நார்மலா நார்மலா.
கிழிஞ்சு.
இப்போ வந்து நாங்கள் இட்லி அவிச்சாச்சு. சுஜிக்கு வந்து இட்லியை சாப்பிட கொடுக்க போகிறோம்.
யா.
சாப்பிடடி கண்டுக்குட்டி,
மே.
கண்டு கண்டுக்குட்டி இப்படி கத்தாது,
பின்ன எப்படி கட்டும்?
மேண்டு கத்தும். நீங்க வந்து
நான் என்ன வளர்ந்து விட்டு கண்ணு குட்டி போல நல்லா சாஃப்டா இருக்கும்.
நல்ல சாஃப்டா இருக்கா? யா இப்போ ஹாப்பியா?
ம் ம்
யா அடுத்த முறை வந்து தோசை சுட்டு தரேன்.
வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல்.
யா வந்தா பாப்போம். Okay bye. நாங்கள் வந்து இப்போ செய்த இட்லியை நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் நேற்று எல்லாம் செய்து வச்சுட்டு இன்றைக்கு தான் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு நேற்று டைம் இல்லை அவ்வளோத்துக்கு சமையல் இல்லை. என்ன சுஜி?
ம் ம் சமைச்சு போட்டு இன்னும் ஒரு பதினொன்று மணி போல தான் முடிஞ்சது.
சமைச்சிட்டு காஃபி
என்ன எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சேன் என்ன.
செஞ்சு முடிஞ்சு பதினோரு மணி ஆச்சு. நாங்கள் ஒரு சாக்லேட் சாக்லேட் பால் குடிச்சிட்டு படுத்துட்டோம், சாப்பிடல. இப்போதான் சாப்பிட போகிறோம். இதை எடுக்க சுஜிக்கு குட்டிக்கு பிடிச்ச இறால் கறி. கஜி என்னை ஒழும்பிட்டு வரேனா
ம்
சாம்பார். இப்போ வந்து நாங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம். சுஜியும் நானும் சாப்பிட வீடியோ எடுப்போமே. நான் சுஜி
ம் ஸோ நம்மளோட சிந்து அக்காண்ட சாப்பாடு இங்கே ரெடி ஆயிட்டது. இறால் கறி, சாம்பார் அண்ட் இட்லி. பார்க்கும்போதே வாரி எனக்கு கொஞ்சம் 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 சா- அந்த என்ன சொல்ற எடுத்து எடுத்து சாப்பிடக்கே நல்லா சாஃப்டாக இருந்தது இட்லி. இது வந்து நேற்று நாங்கள் செஞ்ச இட்லி திருப்பி அவிச்சிங்களோ?
சுடு காட்டி நான் விடிய.
ம் ஸோ ஐ கூட்டன் எல்லாருக்கும்.
எப்படி இருக்கு?
நல்லா சாஃப்டாக இருக்குது. இது இது நான் அன்றைக்கு செஞ்ச மாதிரியே ஒரு கொஞ்சம் கூட இல்லை.
ஏன் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கா இட்லி?
ம் ம் Oh, schmeckt so gut.
அதை வாயில வைக்க வைக்க வைக்கணுமா இருக்கும்.
Ja.
யா, அதுதான் இட்லி.
ம் இப்போ நீங்கள் எந்த இட்லி சாப்பிட்டு இருந்தால் நல்லா கலாய்ச்சிருப்பீங்களா என்ன? ஓ my God சிந்தாங்க
நல்லா வச்சு தரையிலன்னு.
நல்லா விழா வச்சு தெரியும்.
ஆனா நீங்க பழகிடுவீங்க. நீ இன்றைக்கு பார்த்து நீங்க தானே.
யா, இப்போ எனக்கு தெரியும் தானே எப்படி இருக்கணும். நல்லா இருக்குது. ஓகே மக்களே, ஸோ நாங்கள் வந்து இப்போ நல்லா இட்லியும் சாம்பாரும் இறால் கறியும் சாப்பிட்டு போட்டு இப்போ சிந்து அக்காவும் அக்ஷய் குட்டியும் வந்து இப்போ பானுஃபடியில் வந்து நானும் ஆரியம் குட்டியும் கொண்டு போய் விட போகிறோம். ஸோ யா
யா பாய் மக்களே, இன்னொருக்கா சுஜியோட நான் சந்திக்கிறேன்.
யா
சுஜியோட உங்களை சந்திக்கிறேன் வந்து.
பயணம் என்ன மாதிரி போச்சு எங்களோட வீட்டை நின்று? ஏன்னா இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட வீட்டை வந்து தங்குறது எல்லாமே என்ன?
நல்லா ஜாலியாக போயிட்டுது. நாங்கள் வெளியில் போனாங்க, விளையாட போனாங்க. சுஜி Surprise எல்லாம் தந்து எனக்கு.
Yeah.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க அவ என்னென்ன சர்ப்ரைஸ் தந்துவாட்டு. அவ்வளோத்துக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் தந்து சுஜி என்ன நல்லா கவனிச்சவ. அவ ஒரு அம்மா மாதிரி கவனிச்சா.
ஓ
அவ ஒரு மம்மி.
வாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம் மக்களே. ஸோ நம்மளோட சிந்து அக்கா வந்து எங்களோட வீட்டை பிரிய போகிறாங்க. ஆனால் அடுத்த தடவை நாங்கள் கண்டிப்பாக அவங்கள திருப்பி வீட்டை நாங்கள் கூப்பிட போகிறோம். ஸோ இதில் வந்து எங்களோட வீடியோ எண்ட் ஆகுது. நாங்கள் உங்களோட அடுத்த வீடியோட சந்திப்போம். Bye bye.
Bye bye. Ciao.
Ciao.
Arya, bye bye. I miss you.